இங்க வந்ததுக்கு அப்புறம் எங்களுக்கு ஆக்சுவலா நான் நிறைய டூர் போயிருக்கேன். இருந்தாலும் வந்துட்டு இந்த இப்போ இன்னைக்கு போன நவக்கிரகங்கள்லயுமே சில இடம் நான் போயிருக்கேன். ஆனா அதுல வந்து அங்க என்ன ஸ்பெஷல் எதுவுமே யாருமே சொன்னது கிடையாது. நாங்க பாட்டுக்கு போவோம், நாங்க பாட்டுக்கு வருவோம். ஆனா இங்க இளங்கோவன் அங்கிள் வந்து தெளிவா ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா ஒவ்வொரு நவக்கிர நவக்கிரகங்களையும் எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதே மாதிரி ஃபுட்டுமே இப்போ எங்காவது டூர் போனோம்னா ஒரு இடத்துல நிப்பாட்டிட்டு அவங்க பாட்டுக்கு போயிடுவாங்க. இவங்க அது அப்படி இல்லாம எல்லாருமே ஒரே இடத்துல அசம்பிள் ஆகுற மாதிரி அவங்களால முடிஞ்ச பெஸ்ட்டை கொடுத்தாங்க. அது ஓகே தான். ஓடுங்க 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 ஓடுங்க, ஃபாஸ்டா போங்க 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 போங்கன்னே துரத்திட்டு இருந்தீங்க. அதுவும் கொஞ்சம் சில சம சில சமயம் ஹர்ட் ஆச்சு. ஆனாலுமே நீங்க அப்படி துரத்தலைன்னா நாங்க இவ்வளோ சீக்கிரம் பார்த்திருக்க முடியாது. எனக்கு ரொம்ப பிடிச்சது சந்திரன் பார்த்தது தான் எனக்கு. ஏன்னா சந்திரன் ரொம்ப பிடிக்கும், நிலா எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆஹ் அதனால எனக்கு அது ஓகே தான். அது அது லாஸ்ட் நேரத்துல பார்த்திருந்தது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதுக்கப்புறம் ஸ்பெஷல் thanks to Arun அண்ணா. அவங்களுமே நல்லா வந்துட்டு எல்லாரையுமே கேர் பண்ணி கூட்டு போயிட்டு ஒரு இடத்துல மூஞ்சி சுளிச்சாலுமே ம- அதே சமயத்துல மறந்துட்டு எல்லாரு கூடயும் ஜாலியா பேசிட்டு ஹாப்பியா கூட்டு போனாங்க. Thank you.
Thank.